இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் 5 இறைவசனம் 11. விடியற் காலையிலே விழித்தெழுந்து போதை தரும் மதுவை நாடி அலைந்து இரவு வரை குடித்து பொழுதை போக்குகிறவர்களுக்கோ ஐயோ கேடு. ஜெபம். பாவிகளை தேடி வந்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். அப்பா, இன்று உம் பாதத்தில் மது பழக்கத்திற்கு அடிமைப்பட்டிருப்பவர்களையும் அதனால் துன்பப்படும் குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் அன்பு கரத்தினால் அவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக. அவர்கள் தங்கள் தீய வழிகளை விட்டு விலகி உம் பாதத்தை பற்றி பிடிக்க துணை செய்வீராக. ஆமீன்.